வெல்கம் டு கன்மேக் எஜுகேஷன் சேனல் ஓகே நம்ம டீச்சர்ஸுக்கு தகுந்த டீடெயில்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு இம்பார்ட்டன் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக போட்டுருக்கோம் இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு பார்க்க போகிறோம்னா க்வாட்டலி எக்ஸாமினேஷன் திறன் எக்ஸாம்ஸ் கன்சிடர் பண்ணிட்டுருக்காங்க திறன் ஸ்டாண்டர்ட் நைன்த்து அப்புறம் ஸ்டாண்டர்டு எயித்து ஸ்டாண்டர்ட் செவன்த்து ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்து ரெண்டு மீடியத்துக்கும் எக்ஸ்பிளேஷனோட வித் ஆன்சருக்கு திறன் மேக்ஸ் நடந்து முடிஞ்சிருக்கு அதுக்கு ஆன்சருக்கு ஃபுல்லாக செக் பண்ணிடலாம் நீங்கள் கூகுளில் போயிட்டு திறன் கனி மேக்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா நீங்கள் சயின்ஸ் சோசியலுக்கு மாடல் கொஷின்ஸ் அப்டேட் பண்ணிருக்கோம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ஓகே இப்போ நம்ம மேக்ஸுக்கான ஆன்சர் கீ ஃபுல்லா பார்த்துடலாம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் சிக்ஸ்த் செவன்த் எயித்து நைன்த் ரெண்டு மீறத்துக்கும் சால்வ் ஆன்சர் கீழே பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு ஒன் ஆப்ஷன் டி செகண்ட் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஃபர்ஸ்ட்டு நைன்த்துக்கான ஆன்சர் கீ பார்த்துடலாம் தேர்ட் ஆப்ஷன் டி ஃபோர்த் ஆப்ஷன் சி फिफ्त ऑप्शन ये वन नाट फिर वह मीचित शेर पड़ोट आप्शन अभी कोवन आप्शन डी एट ऑप्शन डी नयन आप्शन बी ू थ्री सिक्स टन आवन आप्शन ए टी नईन तटीन ऑप्शन सी फोरटीन ऑप्शन सी तौस टू हंड्रड्डे फिफ्टीन आप्शन ए तमें मीडियम अब पाकटीन सिक्सटी सेवन सेवन टू 34 18501 19 பாத்துக்கோங்க 20 21 இது 22 ஆன்சர் 20 23 24 25 ஃபுல்லா செக் பண்ணிடுங்க நெக்ஸ்ட் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் ஃபர்ஸ்ட் 1 ட்ரூ 27 ட்ரூ 28 ஃபால்ஸ் 29 ஃபால்ஸ் 30 ட்ரூ நெக்ஸ்ட் 매ச் தி ஃபாலோயிங் 31 பாத்துட்டீங்கனா অপশন C 32 অপশন E 33 অপশন D 34 অপশন A 35 অপশন B ஃபிஃப்டி ஒன் ஆன்சர் எனி டென் ஆஃப் த ஃபாலோவிங் தேர்ட்டி சிக்ஸு ஆன்சர்ஸ் அப்படி பார்த்துக்கோங்க தேர்ட்டி எய்டு ஃபார்ட்டியிலருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் இது கம்ப்ளீட்டாக எல்சிஎம்ஸ் எடுக்கிறது டென்னுக்கும் ஃபிஃப்டீனுக்கும் எடுத்தோம்னா தேர்ட்டி அப்புறம் ஃபார்ட்டி ஃபைவு ஃபார்ட்டி சிக்ஸு அப்புறம் ஃபார்ட்டி செவன் பார்த்துக்கோங்க அப்புறம் ரொம்ப மன் ஆன்சர் எனி நைன் ஆஃப் த ஃபாலோவிங் ஃபார்ட்டி எயிட் செக் பண்ணிக்கோங்க ஃபார்ட்டி எய்ட்டு ஃபார்ட்டி நைன் அசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர் அப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஓகேங்களா நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா காமன் மல்டிபிள்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி எயிட் ஓகே இப்போ நம்ம எயித்துக்கான ஆன்சருக்கு ஃபுல்லாக பார்த்துடலாம் ஃபஸ்ட் ஒன் ஆப்ஷன் சி செவன்டி சிக்ஸ் செகண்ட் ஒன் ஆப்ஷன் பி ஹண்ட்ரட் तर्ड वन आइंटी टू फोर्त वन आश्शन बी नईटी फिफ्त वन आटी फैव सिक्सतु वन आप्शन डी वनवेंटी वन सेवन आप्शन ए सिक्स एयत्त वी वन नयुन बी नईन टन आपशन सी नये लवन आी फिफ्टीन टवल्त वन आईव तीन आश्शन ए वन बै फोर्टीन आश्शन डिफोर फिफ्टीन आप्शन बी जीरो पॉइंट फैव नेक्स्ट पाटीन फिल इन द्लां सिक्सटीन जीरो सेवनटीन அப்புறம் 18 பாத்துโกங்க 19 20 21 22 23 24 25 கம்ப்ளீட்டாவே செக் பண்ணிக்கோங்க आंसर की ஃஸ்ட் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் 26 ட்ரூ 27 ஃபால்ஸ் 28 ட்ரூ 29 ஃபால்ஸ் 30 வந்து ட்ரூ ஃஸ்ட் மேஜிக்கல் ஃாலிங் ஃபர்ஸ்ட் ஒன் অপশন थर्ड செகண்ட் ஈ फोर्थ 35 3/7 ஃஸ்ட் आंसर आंसर एनी 10 क्वेश्चंस 36 மார்க் அலாட்மென்ட்டரோ குடுத்துறாங்க அப்படியே பாத்துโกங்க

52, டூ 54, த்ரீ ஃபிஃப்டி ஃபோரு நெஸ்ட்டு ஃபிஃப்டி ஃபைவ் ஆன்சர்ஸ் அப்படியே செக் பண்ணிக்கோங்க வித்து மார்க் அலாட்மெண்ட்டோடைய கொடுத்துருக்குறாங்க ஃபிஃப்டி சிக்ஸு ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி எயிட்டு ஓகேங்களா நெக்ஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் செவன்து திறன் ஆன்சர் பார்த்து கொடுக்குறோம் செவன்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் மீடியம் ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் ஏ ஹண்ட்ரடு செகண்ட் ஒன் ஆப்ஷன் சி நைன்டீன் தேர்டு ஒன் ஆப்ஷன் ஏ ஃபோர்த் ஒன் ஆப்ஷன் சி த்ரீ பி லெவன்

मैच पाल फिटीजी टू पासीव इंटीज़ ई पॉइंट फव्वेंटी फोर इंप्रापर फ्राक्शन ट्वेंटी फ़वें मिस्ड 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 सिक्सि सेवन अभी कंप्लीट पातको इतना मार्कमेंट ओके இக்ஸ்ட் நெஸ்ட் பாத்தீங்கன்னா ஆன்சர் ஏனி 5 क्वेश्चंस 38 பாத்துங்க 39 40 41 42 எக்ஸ்ட் 43 44 ஆம் இங்க நெஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் 6 மேத்தமேடிக்ஸ் ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் B 999 செகண்ட் ஒன் ஆப்ஷன் C 25 थर्ड ஒன் ஆப்ஷன் D फोर्थ ஒன் ஆப்ஷன் A ஃபिफ्थ ஒன் ஆப்ஷன் D 8 6th ஒன் ஆப்ஷன் V 7th ஒன் ஆப்ஷன் A 76 8th ஒன் ஆப்ஷன் C नयन वन आप्शनसी टेन वन आू थ्री अं सिक्स सेकंड रोमन फिल्ड प्लान लेवन थ्री सिक्सिफेल्व सेवेंटी थ्री तर्टीन जीरो फैंट जीरो फोरटीन जीरोन अच्छे सेवन से सिक्सटीन फलस सेवेंटी ट्रू एन वो ट्रू नई फॉल्स ट्वेंटी पाकों ने मैच दाल्वेंटी वन ट्वेंटी टू ट्वेंटी थ्री ठी फोर ट्वेंटी फैव பெசுப்டரோம எனி 10 ஆஃப் தி ஃபாலோ 26 பார்த்துட்டுங்க 767 10 61 6 கொன்னு விட்டுட்டீங்க 29 இருக்கே செக் பண்ணிக்கோங்க 30 ஓடி பார்த்துட்டுங்க 31 32 33 34 35 36 37 கொன்னே செக் பண்ணிக்கங்க ரோமன் நம்பர் 6 38 39 40 41 42 43 44 ஓகேங்களா ஓகே டீச்சர் சிக்ஸ்த்ல இருந்து நைன்த் வரைக்கும் திறன் மேத்தமெட்டிக் ஆல்ரெடி தமிழுக்கு இங்கிலீஷுக்கு போட்டுட்டேன் கமெண்ட் ஆன்சர் கீ வந்து ஃபர்ஸ்ட் கமாண்ட்ல கொடுக்குறேன் பின் பண்ணியிருக்கேன் தமிழ் இங்கிலீஷ் செக் பண்ணிக்கோங்க ஸோ சயின்ஸுக்கு நான் அப்டேட் பண்றேன் குயிக்கா ஸோ சோசியலுக்கு மாடல் கொஸ்டின்ஸும் கமாண்ட்ல இருக்கு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ மறக்காம டீச்சர் ஷேர் பண்ணிக்கோங்க